ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் சாயப்பா உன் கூடவே தான் இருக்கிறேன். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து நல்ல பொழுதாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறது. உன் சாயப்பா சொல்வதை கேள். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது அந்த இடத்தில் மனம் தளர்ந்து விடக்கூடாது. பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில் ரொம்பவும் கஷ்டமானது தான். யாருக்குத்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை சொல் பார்க்கலாம். எல்லோருக்கும் பணக்காரன் ஏழை என்ற விதத்திலெல்லாம் பிரச்சனைகள் வருவதில்லை. பணக்கஷ்டம் எல்லோருக்கும் இருக்கு. எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பண பிரச்சனைகள். பெரிய கோடீஸ்வரனுக்கு ஒரு விதமான பிரச்சனைகள், பரம ஏழையாக இருப்பவனுக்கு அவனுக்கு ஒரு விதமான பண பிரச்சனை. ஆகவே பணப்பிரச்சனை இல்லாத இடம் யாருக்குத்தான் சொல். ஆகவே பணம் கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு எல்லோருக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டு விட்டால் அதிலிருந்து உன்னால் மீளக்கூட முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். நாம் தானே அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்பட வேண்டும். என் செல்லமே, நீ சிந்திக்க சிந்திக்க தான் உனக்கான தெளிவு பிறக்கும். எதை எப்படி சரி செய்வது என்று யோசி. எடுத்து வைத்த அடியே மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பின்பார் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை கிடைத்துவிடும். வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போக போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லுமே. உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்று துணிவும் தைரியமும் உன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இவையெல்லாம் இருக்கத்தான் வேண்டும். மனதில் பதித்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதை கேட்டால் பண பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் இதை தீர்த்து வைத்து முடியும்.
இதோ உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாய். நான் சொல்வதை சற்று செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை செய்துவிட்டால் உனக்கான ஒரு வாழ்க்கை நிம்மதியாக மாறிவிடும், மனம் நிம்மதியாக மாறிவிடும். அதேபோல்தான் நீ என் நாமத்தை சொல்ல சொல்ல அந்த நாள் முதல் நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். சாயப்பா ஓம் சாய்ராம் என்று எந்த நேரத்திலும் என் நாமத்தை சொல்ல சொல்ல நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி நீ தவறு செய்கின்ற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். அந்த தவறை செய்யாதபடி உன்னை நல்வழிப்படுத்துகிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே இந்தா அள்ளிக்கொள் என கொட்டித் தருவது இல்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்குத்தான் உனக்கு கொடுப்பேன். அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுக்கத்தான் போகிறேன். என் கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான். நன்மைகள் பல பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் எப்போதும் என்னை காண்கிறார்களோ நான் அவர்கள் அருகில்தான் இருக்கிறேன். ஆகவே உனக்கு அந்த நேரத்தில் உன் சாயப்பா சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். சுப செய்தி, நல்ல செய்தி, வெற்றி செய்தி எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. உனக்கு ஒரு பிரச்சனை உன்னை அப்படியே போட்டு குழப்பி கொண்டிருக்கிறது. உனக்கான பிரச்சனை அதில்தான் மிகவும் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதனுடைய தாக்கம் உன் மனதில் அதிகம் இருந்தாலும் அதில் உன் முகம் காட்டி கொடுத்து விடுகிறது. அதை உன் சாயப்பா எனக்கு தெரியாதா என் செல்ல பிள்ளையின் முகம் எப்படி இருக்கும் என்று? இவற்றையெல்லாம் விரைவில் நான் சரி செய்து விடுவேன். இரு கரம் கூப்பி யார் என்னை மனதார வழிபடுகிறார்களோ அவரை போய் நான் நிச்சயமாக அடைவேன். அவர் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, நான் அவரை போய் அடைந்து பாதுகாப்பேன். என் செல்லப்பிள்ளையே, நீ கஷ்டத்திலும் கவலையிலும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் என் நாமத்தை ஜெபித்து கொண்டே இருப்பதால் நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறாய். அதுவே உனக்கு சகல சௌபாக்கியத்தையும் நிச்சயமாக கொடுக்கும், சுகமான வாழ்க்கையையும் கொடுக்கும், நோய் நொடி இல்லாத வாழ்வும் கொடுக்கும், உன் குறிக்கோளை வெற்றி அடையச் செய்யும், உன் இலக்கை முழுமையாக அடைய நிச்சயமாக துணை புரியும். மொத்தத்தில் பாபாவின் ஆசி உனக்கு முழுமையாக கிடைக்கும்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை. நீ சந்திக்கும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டா இருக்கிறேன்? நிச்சயமாக இல்லை. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு கணத்தில் உன் கண்முன் நான் நிச்சயமாக தோன்றுவதற்காக நீயே உணர்வாய். அந்த நேரத்தில் பாரேன், நிச்சயமாக நடக்கும், இது நடக்கும். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை வழி நடத்தி காப்பேன். என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. நானும் உன்னுள் இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே நீ கலக்கமடையாத என் செல்லமே. நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் உன் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன். வெகு விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். உன் சோதனையும் வேதனையும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நீ அடையும் வலியும் துயரமும் எனக்கு தெரியும். உன் நல்ல காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். அதுவே இனிமேல் கவலை இல்லாமல் சந்தோஷத்துடன் என் மடிமேல் இளைப்பாறு. அதுவரை மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா உனக்கு எப்போதும் பக்கபலமாக இருந்து கொண்டுதான் வருகிறேன். இன்றோடு உன் மனப்போராட்டமும் பண போராட்டமும் எல்லாம் முடிவுக்கு வருகிறது. இனி நன்றாக இருப்பாய். என் சாய் பிள்ளை, என்னுடைய பிள்ளைக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கூறுகிறேன். நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி நடந்து செல்லப் போகிறாய். ஆகவே உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தோஷம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். முதலில் சாயப்பாவிடம் முழு நம்பிக்கையுடனும் இருந்தபடி இடைவிடாமல் வணங்கிக் கொண்டே இரு, தியானித்து கொண்டே இரு. சாயப்பா இன்னும் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களும் நடத்தி சீரும் சிறப்புமாக வாழ வைப்பார். ஆம், நான் வாழ வைப்பேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.